சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அல்லேலூயா. இந்த சந்தோஷத்தை கொடுத்தது உண்மையிலேயே நான் சொல்லணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எனக்கு. ஏன்னா நான் புறஜாதின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவள். அல்லேலூயா. என்னுடைய பேர் ஷக்கீலா பானு. நான் உண்மையிலேயே நிறைய சாட்சி சொல்ல நேரம் போதாது தான், ஆனாலும் சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு லைன், ஒரே ஒரு வரி பாடு. அந்த பாடல் என்னுடைய சாட்சியை குறித்து தான் இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆவியானவரே. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். நன்றி, நன்றி ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். நான் நன்றி சொல்கிறேன், உமக்கு நன்றி சொல்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. நிறைய பாட்டு பாட தெரியும், இருந்தாலும் டைம் இல்லை. ஹல்லேலூயா. ஏன் இந்த கடந்து வந்த பாதைகள் திரும்பி பார்த்து நான் நன்றி சொல்றேன் ஆண்டவருக்குன்னு சொன்னா, என்னுடைய பாதைகள் பாவப்பட்ட பாதைகள், தேவன் அறியாத பாதைகள், தேவன் உண்மையான தெய்வம் யார் என்று தெரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கை சூழல்கள், இவை எல்லாவற்றிலும் இருந்து மீட்டுக்கொண்டு என் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து ராஜா என்னை தாயின் கருவிலே கண்டு என்னை பெயர் சொல்லி அழைத்து, இதோ என் காரியத்திற்கு என்னை பறைசாற்றுவதற்கு என் மகளை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன தேவாதி தேவன் ஒரு குறித்த காலத்தில் என்னை மீட்டுக்கொண்டார். மீட்டுக்கொண்ட வருடமும் எனக்கு 50 வயதுல தான். ஹல்லேலூயா. என்னோட ஆண்டவராகிய இரட்சகர் ஏற்றுக்கொண்ட ஒரு காரணத்தினால என் குடும்பத்தை விட்டு பிரிக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன். எனக்கு 2 பிள்ளைகள், அழகான பிள்ளைகள், என் பேரன் பேத்திங்க எல்லாரும் இருக்காங்க. நாங்கள் தனியாக நானும் எங்கள் ஹஸ்பண்டும் இருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் சோர்வு அடையலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் உலக காரியத்துக்கு வரலை, அதனால் சோகப்படுறதுக்கு. ஆண்டவர் என்னை அழைச்சிருக்காரு. என்னை அழைத்த ஒரு உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. ஒரு முஸ்லீமில் இருந்து பிறந்து நான் அதாவது உங்களுக்கே தெரியும், இஸ்லாமியருங்க அப்படி எப்படி சட்ட திட்டத்தோட அவங்களுடைய பாரம்பரியங்கள், அவங்களுடைய சரீரங்கள் தெரியாத அளவுக்கு உடுப்புகள், அந்த கடமைகள் 5 இருக்குது அவங்களுக்கு கொடுத்த கடமைகள். ஆண்டவருடைய கட்டளை 613. அதுக்கப்புறம் ஏசப்பா வந்த பிறகு அதை 10 மாற்றினார். பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய, அதாவது நான் முதல்ல இருந்த ஒரு சட்டத்தின்படி 5 கடமைகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கடமைகள்: மக்கா மதீனா போகிறது, தர்மம் பண்ணுறது, நோன்பு இருக்கிறது, ஜக்காத்து கொடுக்கறது. ஜக்காத்துனா தர்மம் தான். நோன்பு இருக்கிறது, களிமா, வேதம் படிக்கிறது, இதெல்லாம் வந்து எங்களுடைய பாரம்பரியமாக இருந்தது. கர்த்தர் எல்லாவற்றிலும் இருந்து என்னை கொஞ்சம் காலம் அங்கே தள்ளிவிட்டு, உபத்திரவத்தில் தள்ளி, எல்லாத்தில தள்ளி மீட்டு கொண்டு வந்தார். கடந்து வந்த பாதையில் நான் ரொம்ப உபத்திரவப்பட்ட, பாடுகள் பட்ட, மாந்திரிக கட்டுகள், பில்லி சூனிய ஏவல்கள், பைத்தியமா போய்விடக்கூடிய ஒரு சூழல், ஓடி போய் தலைமறைவாய் விடுவோமான்ற ஒரு நெருக்கடி, உபத்திரவம், வயிற்றுல கட்டி எல்லாவற்றிலிருந்து எங்க விடுதலை எங்க விடுதலைன்னு தேடி திரிஞ்ச போது ஒரு சகோதரி மூலமாக என் இயேசுவிடத்தில் வந்து பாருங்கள். ஹல்லேலூயா. இயேசுன்னா யாருன்னே தெரியாத ஒரு மதத்துல இருந்தவ, அவர் பேர் என்னன்னு கூட தெரியாது. அநேகமா மாதாமா பேர் தான் எனக்கு தெரியும். இயேசுன்னா யார், அவருடைய செயல்கள் என்ன, அற்புதங்கள் என்ன, அவருடைய சட்ட திட்டங்கள் ஒழுங்கின் முறைகள் என்ன, அவரை எப்படி தொழுது கொள்வது, அவர் எப்படி பயத்தோடு அவரை தேட முடியும் என்பதை என் தேவன் எனக்கு ஒவ்வொரு காரியமாக சொல்லிக் கொடுத்தார். அந்த சகோதரி மூலமாக 2 நாள் தாங்க சர்ச்சுக்கு போனேன். 2வது நாளே கர்த்தர் அபிஷேகத்தை ஊற்றினார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆகாரை போல வனாந்திரத்தில் இருந்து கதறிய ஆகாரை போல அந்த ஆலயத்திலே நான் ஆகாரை போல கதறினேன். கர்த்தர் என் கண்ணீரை கண்டார், என் ஜெபத்தை கேட்டார். ஜெபம் என்ன தெரியாது, ஆனா ஒப்பாரி வச்சு அழுத. ஏசப்பா என்ன பாருங்க, ஏசப்பா என் குறைய கேளுங்க, ஏசப்பா என் நோயை தீருங்க, ஏசப்பா என் கடனை தீருங்க, ஏசப்பா எனக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வழியை காட்டுங்க. இதுதாங்க என் புலம்பலா இருந்தது. கர்த்தர் இந்த புலம்பலையும் கேட்டார். என் ஜெபம் அதுவாக இருந்தது. என் கண்ணீரையும் கண்டார். ஹல்லேலூயா. பொழுது விடும், அதாவது பொழுது போய் சபையை கலைஞ்சிருச்சு. நான் பார்த்து யாரையுமே காணோம். பாஸ்டர் ஒருத்தர், அவங்க ஒருத்தர் கூப்பிட்டு அந்த அம்மா கூப்பிடுங்கம்மான்னாரு. வந்தேன், முக்காடை போட்டுக்கிட்டு கருப்பு மணியை கழுத்துல போட்டுக்கிட்டு, என்னம்மா உங்க பிரச்சனை என்னம்மான்னு கேட்டேன். எனக்கு இப்படி இப்படிங்க ஐயா. என்னென்ன விளாவரியா சொல்ல நேரம் இல்லை எனக்கு. பாஸ்டர் ஐயா கொடுத்தது 5 நிமிஷம். ஹல்லேலூயா. சொன்னேன் இப்படிதான் இப்படிதான்ட்டு. அப்புறமேல பயப்படாதம்மா, நம்ம பாஸ்டர்ஸுங்க எவ்வளவோ மெசேஜ் எடுத்தாங்க, எல்லா வார்த்தையிலும் வந்ததே பயப்படாதே பயப்படாதே பயப்படாதே. அந்த பாஸ்டர் சொன்னதும் பயப்படாதம்மா, கர்த்தர் உன் கரத்தை பிடித்து கொண்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் உன் கரத்தை பிடித்து கொண்டார், நீ விட்டுடாத மகளே, நீ விட்டுட்டீன்னா அவ்வளவுதான், இதை விட இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவ. அன்னைக்கு பிடிச்சதுங்க ஏசப்பா கரம், இன்ன கரம் விட்டதில்லை. நான் ரட்சிக்கப்பட்டு 3 வருஷம் தாங்க ஆச்சு. பெருசா சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் பரிசுத்தவானா இருந்தவளும் கிடையாது. பொல்லாத வாயடின்னு பேர் எடுத்து ஒரு பயங்கரமா ஸ்டைல் பண்ணுவேன். இந்த ஷால் கூட என் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசுவை ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிறகு என் சரீரத்தை பிறர் பார்க்க கூடாது என்பதற்காக லோக்கழுத்து பிளவுஸை போட்டுக்கிட்டு நம்ம எவ்வளவோ அநாகரிகமான உடைகளை போட்டு வந்து ரொம்பவே வேதனைப்படுத்தி இருக்கோம். ஆனா எனக்கு இஸ்லாமியர்கள் இருந்தப்ப ஏன் எல்லாம் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, எல்லாம் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அநாகரிகமான உடுப்புகள், பயங்கரமான ஸ்டைலு. என் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா 50 வயசுக்குள்ள சூப்பர் ஃபிகர்னு சொல்ற அளவுக்கு என்னோட ஸ்டைல் இருந்துச்சு. ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றினாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி இன்று அவருடைய நாமத்தை தரித்து அவருடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில புடிச்சுக்கிட்டு நானு எல்லாம் எங்க தேசம் எங்க புறப்பட்டு போகணும் என்று சொல்லிட்டு தினந்தோறும் மன்றாடி ஜெபிக்கிறேன். ஜெபிக்கிற ஊழியக்காரியா போகணும், ஆத்துமாக்களை அறுவடை பண்ணணும், இதோ சிதறி கிடக்கிற என் ஜனங்களை மீட்டுக் கொள்ளணும். ஹல்லேலூயா.
பாரத்தோட திறப்பின் வாசலில் நின்று ஜெபிக்க யார் வருவான் ஆண்டவர் கேட்டப்ப நான் வரேன் ஏசப்பான்னு சொல்லி சும்மா தில்லா ஆண்டவருடைய பாதத்துல ஒரு நேரம் கூட விடாத ஜெபிக்கிற. இதோ எனக்கு துணையா எங்கேயோ இருந்த மகள் குளோரியா எனக்கு கூட துணைவியா கொடுத்தது. என்ன ஆண்டவர் சொல்லிக்கிறார், ரெண்டு ரெண்டு பேரா போங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு உதவ சொல்லி யாருமே கிடையாது. என்ன இஸ்லாமிய யாருமே வரமாட்டாங்க. இப்ப நான் போன சபையில கூட போராமைகள், எதிர்ப்புகள், எரிச்சல் ஆவி இதெல்லாம் கூட இருக்கிறதுனால இப்ப வந்தாங்க இந்த அம்மா 3 வருஷம் தானே ரட்சிக்கப்பட்டு அதுக்குள்ள என்ன இவ்வளவு அவசரம்? எங்க ஆண்டோடைய காரியம் செய்ய 3 வருஷம் என்னங்க, ஒரு வருஷத்துல எழும்பி புறப்படணும்னு சொல்லியிருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. 15 வருஷம் 20 வருஷம் சொல்லிட்டு உட்கார்றது இல்ல பெருமை கிறிஸ்துவோட வாழ்க்கை. ஹல்லேலூயா. எந்த நேரத்திலையும் ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில எடுத்துக்கிட்டு சுவிசேஷத்தை சொல்ல எல்லை எங்க, தேசம் எங்க, தெருவங்க, வீடங்க, வீதி எங்க போயிட்டு புறப்பட்டு போகணுங்க. அந்த ஒரு வெறித்தனம் ஆண்டவர் அறிந்து கொண்டேன். அவருடைய நோக்கம் என்னன்றதை தெரிந்து கொண்டேன். என் அப்பா கிட்ட நான் இது வரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை. ஒரே ஒரு வார்த்தை கேட்பேன், அப்பா நான் உங்களுக்கு என்னப்பா செய்யணும்? ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு என்னப்பா செய்யணும்? எதுக்குப்பா என்னை அழைச்சிங்க? என்ன நோக்கம் உங்களுக்கு இருக்கு? பவுல் கேட்டது போல என்னை என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று ஒரே வார்த்தை, ஊழியத்துக்கு புறப்பட்டு போ மகளே. இன்னும் பார்த்தீங்கன்னா அவன் சொல்லி சிரிப்பீங்க, ரட்சிக்கப்பட்டவங்களுக்கே போயிட்டு நற்செய்தியை சொல்லுன்றது தான் என்னோட வேலை. ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? இப்ப ஐயா சொன்னது போல, எல்லா பாஸ்டர்ஸுங்களும் சொன்னது போல, ஏதோ ஒன்று ரட்சிக்கப்பட்டோம், பைபிளை தூக்கிட்டு வந்தோம், உட்கார்ந்தோம், போனோன்றது இல்லை கிறிஸ்தவர்கள் வாழ்க்கை. உண்மையிலே எனக்கு அது ரொம்ப பாரம். என்னடா இது, நம்ம வந்தது புதிய ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துறதுக்கு, ஆனா பாத்தீங்கன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு போயிட்டு நற்செய்தி சொல்ல வேண்டியதா இருக்குது. ஒரு பெரிய ரொம்ப கொடுமை தாங்க உண்மையிலேயே. மன மாறினவங்களை தான் கொண்டு திரும்பவும் மனம் மாத்துங்க, வாங்க, ஆண்டவருக்கு பிரியமா இருங்க, வாங்க ஊழியத்துக்கு போகலாம், டாக்ஸுக்கு கொடுக்க போகலாம், சபை கூடுதலுக்கு வாங்க, இப்படி எல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குது. கர்த்தர் நல்லவர். அப்படியா என்னை தேர்ந்தெடுத்தா, தாயின் கருவில் என்னை அறிந்து கொண்டா தேவன், அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை சேரெடுக்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப கர்த்தர் நல்லவருங்க. பேசணும்னா பேசிட்டே போயிடுவேன். ஹல்லேலூயா. ஏன்னா எனக்கு ஏசப்பா ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு முன்னாடி அல்லாஹ் ரொம்ப பிடிச்சது, அதுக்கப்புறம் வீணா போன அந்த சாய்பாபா பிடிச்சது, அதுக்கப்புறம் நாகத்தம்மா சாமியை பிடிச்சது. இப்படியெல்லாம் மதிக்கட்டத்தனமா யாரெல்லாம் நீங்க அங்க போ அங்க நல்லா ஆயிடும், இங்க போ இங்க நல்லா ஆயிடும்னு சொல்லுவாங்க, ஓடுவாங்க. ஆனா கடைசியா ஒரு சகோதரி சொன்னா, நீ ஏசப்பா கிட்ட வா, அவர் உன் குறைகள் எல்லாம் தீர்த்துடுவாங்க. ஹல்லேலூயா. என் அப்பா கிட்ட வந்தாங்க, சூப்பரா இருக்குதுங்க என் லைஃப். ஒண்ணுமே இல்லைங்க. ஆனாலும் என் கர்த்தருடைய அன்பு என்கிட்ட அபரிதமா இருக்கிறது. அவருடைய ஆசீர்வாதம் நிரம்பி வழியுது. அவரது கிருபை என்னை நடத்துதுங்க. ஹல்லேலூயா. நான் இன்னைக்கு நிற்பதை நிர்மூலமாகாது இருப்பது அவருடைய சுத்த கிருபையே. ஹல்லேலூயா. நன்றி. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, உற்சாகமா இருக்கிறது நம்ம தேவ பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது. நாம சோம்பலா காணப்படக்கூடாது. ஏன்னா உற்சாகத்தின் ஆவியை தான் ஏசப்பா நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எப்பொழுதுமே உற்சாகமா இருக்கணும், எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம முகத்துல வாட்டமே தெரியக்கூடாது. அவருக்கு அதுல பிரியம் இல்லை. ஏன்னா என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்னு நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டு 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 சோகமா இருக்கிறோம். அது தப்பு. கர்த்தருடைய சமூகத்துல மாத்திரம் இல்ல, வீட்டிலையும் சரி, வெளியில மத்த புறஜாதி நம்மளை காணும் போதும் சரி, சும்மா கம்பீரமா கெத்தா நிக்கணுங்க. ஹல்லேலூயா. நம்ம பார்க்கிறவங்க கிண்டல் பண்ணக்கூடாது. என்ன இவ தேவ புள்ளன்றா, ஏசப்பா தேடி போனான்னா இப்படி இருக்கிறாள் டல்லான்னு அப்படி சொல்லக்கூடாதுங்க. அது தேவன் ரொம்ப துக்கப்படுறவரா இருக்கார். வருகிற நாட்கள் நம்ம எல்லா இடத்துலையுமே உற்சாகமா இருக்கிறவர்களாக நம்ம மாறணும். இயேசுவின் நாம அகிலம் எங்கிலும் பிரஸ்தாபப்படுத்தணும். ஜெயக்கொடி எங்குமே பறக்கணுங்க. ஹல்லேலூயா. நாம அதுக்கு முயற்சி பண்ணணும். கர்த்தர் இந்த தருணத்தை கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்க ஐயாவுக்கு கூட நன்றி. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.